தாத்தா, உனக்கு என்ன பிரச்சனை? நான் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? வேணா சொல்று தாத்தா, நான் போயிட்டேன். சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்க. எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்தை சுத்தமா விருப்பம் இல்ல, சரியா? இதுக்கப்புறம் இதை பத்தி பேசாத.
கண்ணு, அப்படிலாம் பேசாதம்மா. இந்த தாத்தா யாருக்காக இருக்கேன்? எனக்குன்னு இருக்கிறது நீயும் இந்த கல்பனா கேட்ரிங்க தானே. எனக்கு வேற வயசாயின்னு போதுமா. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டேன்னா எனக்கு பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கும்மா.
எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல, புரியுதா?
சரி கண்ணு, எனக்கு புரியுது. தாத்தா நீ சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். ஆனால் கல்யாணமே வேணான்னு கூடாது. நடந்ததெல்லாம் மறந்துடுமா. நமக்கு நடந்தது மறுபடியும் நடக்கணும்னு அவசியம் இல்லைம்மா.
தாத்தா, மறுபடியும் சொல்றேன், எனக்கு ரெண்டு விஷயம் தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஒன்னு நீ, இன்னொன்னு இந்த கல்பனா கேட்டரிங் சர்வீஸ். இது எப்படி முன்னேத்தணும், இது எப்படி பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னு இது மட்டும் தான் என் சிந்தனையா இருக்கு, சரியா? எனக்கு இப்போதைக்கு எதுலயுமே விருப்பம் இல்ல தாத்தா, புரிஞ்சுக்கோ தாத்தா. நீ சொல்ற மாதிரி உண்மையா ஒரு விஷயம் இருந்தா உன் பொண்டாட்டி கல்பனா இந்த கல்பனாக்கு வானத்துல இருந்து ஒருத்தன் அனுப்பிட்டோம், புரிஞ்சுதா? எனக்குன்னு இருந்தா என்ன தேடி அது வரும்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.